இந்த வெளிநாட்டில இருந்து இலங்கைக்கு வர்றவங்களுக்கான என்ன சந்தோஷமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே வெளிநாட்டு பயணிகளுக்கு வந்து ரொம்பவே இது நல்ல ஒரு விஷயமாக அமையும். யாழ்ப்பாணம் குறிப்பாக பருத்தித்துறை பகுதியை சேர்ந்த ஒரு தந்தையால் அவரினுடைய 3 வயது குழந்தை துஷ்பிரயோகத்துக்குள்ளான சம்பவம் தான் வந்து அவரினுடைய போதை பழக்கத்தினால் இன்றைக்கு நடந்தேறி இருக்கின்றது. 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ள இன்னும் ஒரு சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாக வானியல் திணைக்களம் வந்து தெரிவிச்சிருக்கணும். Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி, அதே மாதிரி ஒரு துக்கமான செய்தி. இந்த ரெண்டு செய்தியை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒன்று வந்து வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வர்றவர்களுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷமான செய்தி, அதே மாதிரி மற்றது பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கிறவர்களுக்கான ஒரு துக்கமான செய்தி. என்னன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ என்ன விஷயம்ன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வெளிநாட்டில இருந்து இலங்கைக்கு வர்றவங்களுக்கான என்ன சந்தோஷமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து கட்டுநாயக்கா விமானத்தளத்துல இருந்து நீங்க கொழும்புக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கின்ற அந்த ஒரு மணித்தியால பயண அந்த நேரம் வந்து ரொம்பவே ஒரு இடைஞ்சலான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது அவர்களுக்கு அந்த நேரத்துக்குள்ள கொழும்புக்கு போறதுக்கான வாகன வசதிகள் இல்லாம, அதே மாதிரி பேருந்து வசதிகள் இல்லாம ரொம்பவே சிரமப்படுவாங்க. அப்படியான ஒரு சிரமத்தை வந்து போக்குறதுக்கான ஒரு வழியா என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லிச்சுன்னா, ரயில் சேவையை ஆரம்பிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்குது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அங்க கொழும்புக்கு வந்து அங்கிருந்து, அதாவது கட்டுநாயக்கா விமானத்தளத்துக்கு வந்து அங்கிருந்து கொழும்பு போறதுக்கான சிரமங்கள்லாம் ஏற்பட்டதாகவே இருக்கின்றது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்ப கொஞ்சம் நாட்டின் வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி அந்த சுற்றுலாத்துறையை ரொம்பவே விரிவுபடுத்தி கொண்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு கட்டமா தான் இதையுமே செய்ய போயினோம். ஸோ அந்த போக்குவரத்து அமைச்சிடம் நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தைகளின் ஊடாக இது வந்து வெளிவந்திருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வீதி புனரமைப்புகள் கூட நடைபெற இருக்கின்றது. இந்த வகையில உண்மையிலேயே கட்டுநாயக்கா விமானத்தளத்திலிருந்து கொழும்புக்கு போறதுக்கான ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டால் உண்மையிலேயே வெளிநாட்டு பயணிகளுக்கு வந்து ரொம்பவே இது நல்ல ஒரு விஷயமாக அமையும். ஏனென்றால் அவர்களுடைய சிரமம் கொஞ்சமே குறையும். இதையும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பலாலி விமான சேவைகளும் வந்து ஆரம்பித்து விட்டன. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் புலம்பெயர் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வடமாகாணத்திற்கு வர்றது இன்னும் கொஞ்சமே இலகுவாக இருக்க போகின்றது. இப்படியாக ரொம்பவே சந்தோஷமான செய்திகள் வந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து இருக்கின்றது. இதை தாண்டி இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு என்ன துக்கமான சம்பவம்னு சொன்னீங்க, அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அண்மையில தான் மண்டஸ் என்கின்ற ஒரு சூறாவளியினுடைய தாக்கத்திலிருந்து மீண்டு எல்லாருமே நாங்கள் கொஞ்சம் வளமைக்கு திரும்பி இருக்கிறோம். ஆனால் அதிகமான பாதிப்புகள் குறிப்பிட்ட இடங்களில் இல்லை, சில சில இடங்கள்ல ஓரளவுக்கான பாதிப்புகள் இருந்துச்சு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இந்த மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ள இன்னும் ஒரு சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாக வானியல் திணைக்களம் வந்து தெரிவிச்சிருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 16ஆம் தேதி தொடக்கம் 22ஆம் தேதி வரைக்கும் சூறாவளியாக வலுவடையுமா என்பது வந்து இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா அந்த காலப்பகுதிகளுக்குள்ள ஒன்றில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும், அப்படி இல்லாவிட்டால் சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்தமான் தீவு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னமுமே இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து காணப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அந்த நிலைமை இன்னும் அதிகரித்து கொண்டு வருகின்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்படியே அதிகரித்து கொண்டு வந்தால் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு சூறாவளி ஏற்படுவதற்கான, அதாவது இலங்கையை பாதிக்கக்கூடிய வகையிலே இந்த சூறாவளி இருக்கும் என்றும் வந்து இந்த வானியல் திணைக்களம் தெரிவிச்சிருக்கணும். உண்மையிலேயே இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. கட்டாயம் இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள் உறுதிப்படுத்துவார்கள். அப்படி உறுதிப்படுத்தப்பட்டு உண்மையிலேயே சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் கட்டாயம் நான் அதை உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இதை எவ்வளவுக்கு நீங்க எல்லாருக்குமே சொல்ல இயலுமோ அந்த அளவுக்கு எல்லார்ட்டையுமே பகிர்ந்து கொள்ளுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பகுதியில் நடந்த இது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சம்பவம். அதாவது இப்படி எல்லாமா இப்பயும் நடக்கின்றது என்று எண்ணக்கூடிய ஒரு வகையில நடந்த சம்பவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக பருத்தித்துறை பகுதியை சேர்ந்த ஒரு தந்தையால் அவரினுடைய 3 வயது குழந்தை துஷ்பிரயோகத்துக்குள்ளான சம்பவம் தான். பார்த்த உடனேயே உண்மையிலேயே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம போச்சு அந்த சம்பவத்தை வாசிச்ச உடனேயே. இப்படி ஒரு சம்பவம் இன்றைக்கு பதிவாகி இருக்கு. ஆனால் இந்த சம்பவம் நடந்தது நேற்றைய முன்தினம் நடந்த ஒரு நிகழ்வு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தையின் தாயார் தான் போலீசிடம் சென்று முறைப்பாடு செய்திருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய குழந்தையை வந்து கணவர் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி விட்டார் அப்படின்னு சொல்லி. நான் முதல் முதல்ல இதை வாசித்தப்போ நான் என்ன யோசிச்சேனா இருந்தா, அதாவது இருவருக்குள்ளேயும் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை இருக்கலாம், அந்த இதுல வந்து இவர் கணவன்ல ஏதாச்சும் ஒரு குற்றம் சொல்லணும்ன்றதுக்காண்டி அவ சொல்லியிருப்பாவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முதல்ல வாசிக்கும் போது யோசிச்சு கொண்டு ஃபுல்லா பார்த்தப்போ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து மது போதையில வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்த நேரத்துல 3 வயது குழந்தை வீட்டை இருந்திருக்குது. அந்த குழந்தையை அவர் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி இருக்கிறார். இதன் அடிப்படையில மனைவி போலீஸ்ல வந்து முறைப்பாடு செய்திருந்தா அதன் அடிப்படையில பிள்ளைய மீட்டு வந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில அனுமதிச்சு அங்க பிள்ளைக்கான பரிசோதனைகள் மேற்கொண்டப்போ தந்தை துஷ்பிரயோகம் செய்தார் என்பது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, 3 வயது குழந்தை தந்தை வந்து துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி இருக்கிறார். இது அனைத்துக்கும் ஒரே காரணம் அவரினுடைய போதை. அவரினுடைய, அதாவது அவர் வழமையாகவே இந்த கஞ்சா கசிப்பு போன்ற போதைப் பொருட்களை வந்து பாவிப்பதாகவும், அதே போலவே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மனைவியையும் கூட அவர் தவறான உறவுகளில் ஈடுபடுமாறும் அந்த மாதிரி பணித்ததாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இப்படியான செயற்பாடுகள் வந்து அவரினுடைய போதை பழக்கத்தினால் இன்றைக்கு நடந்தேறி இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில். ஸோ இதுதான் உண்மையிலேயே நாம் எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். எங்களை சுத்தி இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அல்லாட்டி எங்களோட கூடவே இருக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே எப்பயுமே நம்பக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இரண்டால் இங்க பார்த்த வரைக்கும் 3 வயது குழந்தை இன்னைக்கு எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தை பார்த்து நாங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஐயோ அங்க இப்படி நடந்துச்சாம், இங்க இப்படி நடந்துச்சாம். ஆனால் இன்றைக்கு அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க சுத்தின்னு சொல்லி கடைசியில தமிழர்களுக்கு மத்தியில், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே ஒரு வீட்டில அந்த பிள்ளையினுடைய தந்தையாலேயே அந்த பிள்ளைக்கு குறிப்பிட்ட ஆபத்து நடந்திருக்கின்றது என்கின்றப்போ வெளியில இருக்கிறவர்களால் எங்களுக்கு ஆபத்து நேராது என்பதை எந்த விதத்திலையும் நாம் உறுதிப்பட சொல்ல முடியாது. அதனால் எல்லாருமே நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 3 வயது குழந்தை, அதுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றே தெரியாது. 3 வயது குழந்தை விளையாடி கொண்டிருக்கிற குழந்தை இல்லையா, அதுக்கு என்ன நடந்துச்சுன்னே அதுக்கு இன்னுமே தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு வந்து இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கட்டாயம் அந்த தந்தைக்குரிய தண்டனை வந்து கட்டாயமாகவே கிடைக்கப்பெற வேண்டும். அவர் இந்த இதுல இருந்து விடுதலை ஆகக்கூடாதுன்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. இப்போ ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலை சிற்றுண்டி சாலைகள்லையும் கூட போதைப் பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாக இருக்குது. ஆகவே திருப்பி திருப்பி நான் சொல்றது ஒரே ஒரே விஷயம், இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற சமூகம் வந்து கட்டாயமா மீண்டெழ வேண்டும். அப்படி அடிமையாக விடாமல் அவர்களுடைய சுற்றுப்புற சூழல்ல இருக்கிறவர்கள் வந்து கட்டாயமா அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கிற பெரியோர்கள் பெற்றவர்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பெரியோர்களும் வந்து இப்படி தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகாம நீங்கள் கவனமாக இருந்தால் தான் உங்களுக்கு கீழே இருக்கிற சந்ததியை நல்லொரு சமூகத்தை நோக்கி வழிநடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த விஷயங்கள் உண்மையிலேயே ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயம், இன்னொரு பக்கம் வரப்போகின்ற ஆபத்தை குறித்த ஒரு செய்தி, இன்னொரு பக்கம் நடந்தேறிய ஒரு துக்கமான சம்பவம், இப்படியான பலதரப்பட்ட சம்பவங்கள் நடக்கின்ற ஒரு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கட்டாயமாக எல்லாத்தையும் எதிர்கொண்டு பயணமாக வேண்டும். இருந்தாலும் இப்படியான துன்பகரமான சம்பவங்கள் நடக்கின்ற ஒரு சூழ்நிலையை வந்து எங்களுடைய குடும்பங்களிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காமல் நாங்கள் எல்லாருமே நல்லொரு வழியிலே பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த செய்திகள் தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்களாக இருக்கின்றது. கட்டாயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது பலனுள்ள வீடியோ அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணுவீங்களா இருந்தா கட்டாயமா இதை ஷேர் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.